இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வ உ சி பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் போதுமான வீல் சேர் வசதி இல்லாமல் முதியவர்கள் வாக்களிக்க சிரமப்பட்டனர். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலையொட்டி மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தேர்தலையொட்டி தன்னார்வலர்கள் பலர் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் வயதானவர்களுக்கு உதவுவது, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு வாக்களிப்பதற்கு உதவுவது, பூத் மையங்களுக்கு வாக்காளர்களை பிரித்து அனுப்புவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வாக்காளர்களுக்கு அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ள நிலையில் ராஜ்பவன் தொகுதி வ உ சி பள்ளி பசுமை வாக்குச்சாவடி மையத்தில் முதியோர்களுக்கு உதவுவதற்கு ஏராளமான தன்னார்வலர்கள் இருந்தும் ஒரே ஒரு வீல் சேர் மட்டுமே இருந்தது. இதனால் வாக்களிக்க வந்த முதியோர்கள் பலர் வீல் சேர் இல்லாமல் நீண்ட நேரமாக காத்திருந்து வாக்களிக்கும் நிலை ஏற்பட்டதால் வாக்களிப்பதிலும் காலதாமதம் ஆனதால் வாக்காளர்கள் அவதியடைந்தனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.